இந்திக்கு இங்கே ஆதிக்கமா? எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே. செந்தமிழுக்கு ஒரு தீங்கு வந்த மின்னும் இந்த தேகம் இருந்தொரு லாபம் உண்டோடா? பூரா பிழிஞ்சத்தான். அந்த எழுச்சிப்பா ரெண்டு வரி உச்சிப்பிட்டது. பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறந்தது, சிறுத்தையே வெளியே வாங்குறான். எலியன உன்னை இகழ்ந்தவர் நடுங்க புலியன செயல் செய்ய புறப்படு வெளியே. சிம்பு பறவையே சிறகை விரி, திற விழி, திருப்பு முகம், சிங்க இளைஞனே திருப்பு முகம்ங்கிறான். இங்கு நாட்டிற்கு இழி கழுதையாட்சியா? கைவிரித்து வந்த கயவர் அவன் சொல்றான், நம்பினை பகலினை நள்ளிருள் வென்றே. பகல போய் இருக்கு நம்பிட்டேடா. கைவிரித்து வந்த கயவர் நம்மிடை பொய் விரித்து நம் புலன்கள் மறைத்து நமக்குள்ள உரிமாய் தமக்கென்பார் எனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே, மொழிப்பற்றெங்கே, விழிப்புற்று எழு. இகழ்ச்சி நேர்ந்தால் இறப்போம் என்றும் புகழ்ச்சியையும் போனாம் என்றும் வையா வாண்ட வண்டமிழ் மரவே உன் கையிருப்பை காத்த எழுங்கிறான். ஒன்று விழ ஒன்பதாய் எழுவோம் அல்ல நாம், ஒன்று விழ ஒரு கோடியாக எழுவோம். அப்படிதான் இனிமை. விழுவோம் விழுவோம் விதையாய் விழுவோம், எழுவோம் எழுவோம் விடுதலையாய் எழுவோம். இந்த முழக்கத்தை இளைய தலைமுறை பிள்ளைகள் உச்சரிச்சுட்டே போ.